மன்மோகன் சிங் நாலாம் வகுப்பு வரை இவ்வளவு மார்க் தான் எடுத்தாரா என்று ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. ரேங்க் கார்டு இதோ என்று சமூக வலைத்தளங்களில் பல தகவல்களும் வெளிவந்திருக்கு. மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் பள்ளி பருவம் குறித்தும் அவர் எடுத்த மதிப்பெண்கள் குறித்தும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவால் நேற்று இரவு காலமானார். வெறும் அரசியல்வாதியாக மட்டுமின்றி புகழ்பெற்ற பொருளாதார நிபுணராக திகழ்ந்த அவருக்கு உலகம் முழுவதிலும் இருப்பு பலரும் புகழஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்தியாவினுடைய தல சிறந்த பொருளாதார நிபுணராக இருந்த மன்மோகன் சிங் குழந்தை பருவத்தில் எங்கு படித்தார், எவ்வளவு மதிப்பெண்கள் பெற்றார் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதுவரை யாரும் சொல்லாத மன்மோகன் சிங்கின் பள்ளி பருவம் குறித்த இந்த ஒரு செய்திகள் விரிவாக பார்க்கலாம். மன்மோகன் சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பிரிக்கப்படாத இந்தியாவின் பஞ்சாப் காக் கிராமத்தில் பிறந்தார். இப்போது இந்த பகுதி பாகிஸ்தானின் சக்வால் மாவட்டத்தில் உள்ளது. முதலில் ஒருங்கிணைந்த இந்தியாவில் இருந்த இந்த பகுதி இந்தியாவினுடைய பாகிஸ்தான் பிரிவுக்கு பிறகு பாகிஸ்தான் வசம் சென்றுவிட்டது. மன்மோகன் சிங் தன்னுடைய குழந்தை பருவத்தில் காக் கிராமத்தில் உள்ள அரசு தொடக்க பள்ளியில் சேர்ந்தார். இந்த பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி ஒன்றாம் வகுப்பில் சேர்ந்தார். ஒன்றாம் வகுப்பில் அவருடைய பெயர் எண் நூற்றி எண்பத்தி ஏழு ஆகும். ஒன்று முதல் நாலாம் வகுப்பு வரை இந்த பள்ளியில் படித்த மன்மோகன் சிங் இரண்டாம் வகுப்பில் இருபத்தி இரண்டாவது இடத்தை பிடித்தார். அவர் அறுபதுக்கும் முப்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் வரையும் எடுத்துள்ளார். மூன்றாம் வகுப்பை பொறுத்தவரை மன்மோகன் சிங் வகுப்பில் பதினெட்டாவது மாணவனாக இருந்தார். அவர் அறுபதற்கு ஐம்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் வரையும் பெற்றிருக்கிறார். நாலாம் வகுப்பில் அவர் பதினைந்தாவது ரேங்க் பெற்றிருக்கிறார். மன்மோகன் சிங் படித்த ஆவணக்குறிப்பில் ரேங்க் கார்டுகள் இந்த பள்ளியில் இன்றும் உள்ளன. இந்த அரசு பள்ளியில் உள்ள ஆவணங்களின்படி இங்கு நான்காம் வகுப்பு வரை படித்த மன்மோகன் சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு உயர் படிப்புக்காக வேறு இடத்துக்கும் சென்றுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.